என் அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றொரு வாக்குத்தத்த வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிப்போம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் பார்க்கிறோம், அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்தார். அவர் நம்முடைய வியாதிகளை சுமந்தார். நம்முடைய துக்கங்களை சுமந்தார். இந்த நாளிலே அவர் எல்லாவற்றையும் நமக்காக சுமந்து கொண்டும் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆதரிக்கிற தேவன், சுமக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் வீணாய் கவலைப்படாதபடி எல்லாவற்றையும் அவருடைய பாதபீடத்தில் இறக்கி வைத்து இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய தேவன் விரும்புகிறார். நாம் எப்போதும் விடுதலையோடு சமாதானத்தோடு ஜீவிக்க வேண்டும் என்றும் அன்பு தெய்வம் விரும்புகிறார். நாம் அதற்காக எப்போதும் நாம் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அவருக்குள்ளே காணப்பட வேண்டும் என்று தேவாதி தேவன் உங்களையும் என்னையும் குறித்து விரும்புகிறார். அவர் நம்முடைய பாடுகளை, கஷ்டங்களை, வியாதிகளை எல்லாம் சுமந்தபடியினால நாம் இப்போது அவரை நோக்கி பார்ப்போம் என்றால் நாம் பிரகாசம் அடைவோம். அவருடைய கரத்தில் நாம் ஒப்புடுப்போம் என்றால் நிச்சயமாகவே எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்த தேவன் நம்ம எல்லாவற்றையும் நம்மை பாதுகாத்து பத்திரப்படுத்துகிறவராயிருக்கிறார். அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டியாக இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். வானத்தின் மன்னாவாக இறங்கி வந்தார். அவர் நம்முடைய எல்லாருடைய பாடுகளையும் கஷ்டங்களையும் சுமந்து தீர்த்திருக்கிறார். அன்பும் இரக்கம் நிறைந்த நேசரே, நன்றியோடுமை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காகவும் நன்றியோடு துதிக்கிறேன். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் அப்பா. வியாதியை நீர் சுமந்திருக்கிறீர், கஷ்டங்களை சுமந்திருக்கிறீர், போராட்டங்களை சுமந்திருக்கிறீர். எல்லாவற்றையும் கர்த்தாவே நீர் சிலுவையில் சுமந்து தீர்த்தீரப்பா. நாங்கள் கர்த்தாவை இளைப்பாறுதலோடு நாங்கள் ஜீவிக்க வேண்டும் என்று நீர் விரும்பின தேவன், நாங்கள் சுமக்க வேண்டியதப்பா, நாங்கள் பாடுபட வேண்டியது. ஆனாலும் எங்களுக்காக மனதுருக்கமுள்ள தேவன் இறங்கி வந்து அப்பா நீர் சுமந்து தீர்த்தீரே. கோடான கோடி நன்றி, நன்றி அப்பா. நாங்கள் இன்னும் உமக்குள்ள மறைந்திருந்து ஜீவிக்க, உமக்காக பிரகாசிக்க, விடுதலையோடு அநேகருக்காக கர்த்தாவே நாங்கள் ஜெபிக்க முடியாத ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள். ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் விடுதலை பெற்றோம். அநேகர் இந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள, அநேகர் இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். வியாதி பலவீனங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தீர். இப்போதே விடுதலை தந்திருக்கிறீர். அதுக்காய் ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி பார்க்கிறோம். சிலுவையை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம் பிரகாசம் அடைந்தோம். காத்துக்கொள்ள ஒவ்வொரு ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.